சில சகோதரர்கள் ஹாரூத் மாரூத் என்ற மலக்குமார்களை பற்றி பேசுங்கள் என்று கூறினார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க ஹாரூத் மாரூத் என்ற மலக்குகள் யார், அவர்கள் எந்த காலத்திலே வாழ்ந்தார்கள், அவர்கள் எதற்காக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டார்கள், அவர்களுடைய முடிவு என்னவானது, தற்பொழுது அவர்கள் எந்த இடத்திலே இருக்கிறார்கள் என்ற சகல விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அருமையானவர்களே, ஹாரூத் மாரூத் என்பது முக்கியமான இரண்டு வானவர்களுடைய பெயர். அப்துல்லா பின் அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஹாரூத் என்ற மலக்குடைய உண்மையான பேர் இஸ், மாரூத் என்ற மலக்குடைய உண்மையான பேர் அசாயா. இவர்கள் ஹத்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே இந்த உலகத்திற்கு இறக்கப்பட்டவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களை பற்றி குர்ஆனிலே சூரா பக்ரா அத்தியாயம் இரண்டு வசனம் வசனம் நூத்தி இரண்டில் தெளிவாக கூறுகிறான். வமா உன்சில அலல் மலக்கைனி பிபாபில ஹாரூத வ மாரூத். இந்த ஆயத்துக்கு கீழால அதிகமான தஃப்சீருடைய உலமாக்கள் இந்த ஹாரூத் மாரூத் அலைஹிஸ்ஸலாம் இருவருடைய சம்பவத்தை குறிப்பிடுறாங்க. இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீர்ல, இமாம் ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீர்ல, இமாம் உமர் அல் ஹரரி ஹதாயிகுர் ரூஹி வர் ரைஹான் என்ற தஃப்சீர்ல, இமாம் அலூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ரூஹுல் மஆனி போன்ற தஃப்சீர்கள்ல இந்த சம்பவத்தை தெளிவாக குறிப்பிடுறாங்க. ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்கள் ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்தவர்கள். அருமையானவர்களே, என்ன நடந்ததுன்னு சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களுடைய நல்ல அமல்கள் தீமைகளை வானலோகத்திற்கு உயர்த்தும் பொழுது வானவர்கள் மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த தவறுகளை பார்த்து அவர்கள் குறை சொல்ல ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், யா அல்லாஹ், இவர்களையா நீ உலகத்திலே படைத்திருக்கிறாய், உனக்கு பாவம் செய்யக்கூடியவர்களையா நீ தேர்ந்தெடுத்திருக்கிறாய் என்று மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலக்குமார்களுக்கு சொன்னான், மனிதர்களுக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய இச்சையை உங்களுக்கும் நான் கொடுத்திருந்தால் அவர்கள் செய்வது போல் நீங்களும் தவறிழைப்பீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை பார்த்து சொன்னான், ஃபக்தாரு, எனக்காக நீங்கள் உங்களிலே இரண்டு வானவர்களை தேர்ந்தெடுத்து தாருங்கள், அவர்களுக்கு நான் மனிதர்களுடைய இந்த இச்சையை கொடுத்து உலகத்திற்கு அனுப்புகிறேன், அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடத்திலே சொல்ல, மலக்குமார்கள் மஷூரா செய்து அந்த மலக்குமார்களில் மிகவும் வணக்கசாலியாக இருந்த இஸ் அசாயா, அதாவது ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களை தேர்ந்தெடுத்து அல்லாஹ்வுக்கு முன்னால் நிறுத்துகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இச்சை, மனோ இச்சையை இந்த இரண்டு மலக்குமார்களுக்கு கொடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திற்கு அனுப்புகிறான். அனுப்பும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில கண்டிஷன், சில நிபந்தனைகளை விடுக்கிறான். என்னவென்றால், நீங்கள் சூரியன் மறைவதற்கு முன்னால் மீண்டும் நீங்கள் வானலோகத்திற்கு வந்துவிட வேண்டும். அடுத்தது முக்கியமான நான்கு பாவங்களை நீங்கள் செய்யவே கூடாது என்று அல்லாஹ் வலியுறுத்தினான். முதலாவது, மது அருந்தக்கூடாது, அநியாயமாக யாரையும் கொலை செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, சிலை வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு சொல்லி இந்த உலகத்திற்கு அனுப்புகிறான். இவர்கள் பாபில் என்ற இடத்துக்கு இறங்குகிறார்கள். பாபில் என்றால் ஈராக்குடைய முக்கியமான ஒரு ஊர். தற்காலத்தில் இந்த பாபில் எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் பக்தாதுக்கும் அரேபிய வளைகுடாவுக்கும் ஈராக்குடைய தென் பகுதியில் தான் இந்த இடம் அமைந்திருக்கிறது. இந்த பக்தாத், அரேபிய வளைகுடா, ஈராக்குடைய தென் பகுதிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடம்தான் பாபில் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களை, இந்த இடத்திற்கு இவர்கள் இறங்கி மக்களுக்கு நல்ல விடயத்தை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதே போல சூரியன் மறையும் பொழுது இவர்கள் அப்படியே வானலோகத்திற்கு உயர்ந்து விடுகிறார்கள். வானத்திற்கு இவர்கள் வரும் பொழுது இஸ்முல் ஆதம் என்ற அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துஆவை ஓதித்தான் வானத்திற்கு அவர்கள் உயர்ந்து விடுகிறார்கள், வானத்திற்கு அவர்கள் வருகிறார்கள். இதை ஜஹ்ரா என்ற ஒரு பெண் பார்த்து விட்டாள். இதை தெளிவாக இமாம் ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீர்ல கொண்டு வராங்க. இந்த பெண் இவர்கள் வானத்திற்கு ஏறுவதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். இவர்களிடத்தில் எப்படியாவது இந்த முறையை நான் படித்து நானும் இந்த வானத்திற்கு செல்ல வேண்டும் என்று இவள் ஆசைப்பட்டாள். இவள் அந்த காலத்திலே வாழ்ந்த மிகவும் அழகான ஒரு பெண்ணாக இருந்தாள். அருமையானவர்களே, இந்த ஹாரூத் மாரூத் என்ற இரண்டு வானவர்களும் கிட்டத்தட்ட ஒரு மாதம், அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்துப்படி ஒரு மாதம் மக்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஜஹ்ரா என்ற பெண் என்ன செய்கிறார்? அழகான ஆடையை அணிந்து, நகைகள் எல்லாம் அணிந்து இந்த ஹாரூத் மாரூத் என்ற மலக்கு மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு முன்னால் வருகிறாள். கண்ணியமானவர்களே, நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தற்பொழுது இவர்களுக்கு அல்லாஹ் மனிதர்களுடைய அந்த இச்சையை கொடுத்திருக்கிறான். அதனால் இந்த பெண்ணுடைய அழகுக்கு இந்த இருவரும் மயங்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இருவரும் அந்த பெண்ணை விடாமல் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அருமையானவர்களே, கடைசியில் அந்த பெண்ணை பற்றிய ஒரு காதல் இவர்களுடைய உள்ளத்திலே வந்துவிட்டது. பிறகு ஒவ்வொரு நாளும் இந்த பெண் இவர்களிடத்திலே வந்து பேச ஆரம்பிக்கிறாள், நெருங்கி பழக ஆரம்பிக்கிறார். கடைசியில் இந்த இரண்டு மலக்குமார்கள், அதாவது மனித ரூபத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களுடைய உள்ளத்தில் ஒரு ஒரு சிந்தனை எழும்புகிறது. என்ன? இந்த பெண்ணை எப்படியாவது நாங்கள் அடைந்து விட வேண்டும், இந்த பெண்ணுடன் தவறான முறையிலே உறவு கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை எழுந்து விடுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதிக்கிறான். கண்ணியமானவர்களே, பிறகு ஒரு நாள் இந்த இரண்டு பேரும் தங்களுடைய ஆசையை இந்த பெண்ணிடத்திலே சொல்லும் பொழுது இவள் மறுத்து உடனடியாக சென்று வருகிறார். பிறகு அடுத்த நாள் இவள் வந்த பொழுது இந்த இருவரும் அந்த ஜஹ்ரா என்ற பெண்ணிடத்திலே தங்களுடைய ஆசையை மீண்டும் சொல்கிறார்கள். அப்பொழுது அவள் மூன்று நிபந்தனைகளை வைக்கிறாள். இந்த மூன்று நிபந்தனைகளை நீங்கள் செய்துவிட்டால் உங்களுடைய ஆசைக்கு நான் இணங்க தயார் என்று கூறினாள். அது என்ன? முதலாவது, நீங்கள் இந்த சிலையை வணங்க வேண்டும், ஒரு கொலை செய்ய வேண்டும், மூன்றாவது நீங்கள் மது அருந்த வேண்டும் என்று கூறின பொழுது இந்த இருவரும் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கது நஹானா அன், இந்த மூன்று விடயத்தை எங்களுக்கு செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறான், அதனால் எங்களுக்கு செய்ய முடியாது என்று சொன்னவுடன் இவள் மறுத்துவிட்டு அந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுகிறாள். அருமையானவர்களே, மூன்றாவது நாள் இந்த பெண் இவர்களிடத்திலே வருகிறாள். பிறகு அவள் வரும் பொழுது ஒரு கோப்பையிலே மதுவை ஊற்றிக்கொண்டே வருகிறாள். அருமையானவர்களே, இந்த நேரத்தில் அந்த பெண் இந்த இரண்டு பேரை பார்த்து சொல்கிறாள், சரி, அது ஒன்றும் செய்ய தேவையில்லை, என்னுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த மதுவை மட்டும் குடியுங்கள், உங்களுடைய ஆசைக்கு நான் உடன்படுகிறேன் என்று சொன்னவுடன் இந்த இருவரும் பார்த்தார்கள், இது சாதாரண ஒரு விடயம் தானே, இது பெரும் ஒரு விடயம் அல்ல, ஏனைய மூன்று பாவங்கள் தான் பயங்கரமானது, இது மது தானே, அல்லாஹ் நம்மை மன்னித்திடுவான் என்று சொல்லி இந்த இருவரும் அந்த மதுவை மடமட என குடித்து விடுகிறார்கள். அருமையானவர்களே, மதுவை குடித்ததற்கு பிறகு இவர்களுக்கு போதை தலை கடிக்க ஆரம்பிக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஜஹ்ரா என்ற பெண் அந்த இரண்டு மலக்குமார்களை பார்த்து கூறுகிறாள், நீங்கள் வானத்திற்கு உயரும் பொழுது ஒரு துஆ சொல்கிறீர்களே, அந்த துஆவை எனக்கு கற்றுத்தந்தால் மட்டும் தான் என்னுடன் நீங்கள் உறவு கொள்ள முடியும் என்று கூறுகிறாள். கண்ணியமானவர்களை, போதை தலைக்கேறியதற்கு பிறகு இந்த பெண் இன்னும் அழகாக தெரிய ஆரம்பிக்கிறார். அதனால் இவர்களுடைய ஒரே நோக்கம் அந்த பெண்ணுடன் தவறான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தான். ஆகவே இவர்கள் அந்த துஆவை இந்த பெண்ணுக்கு சொல்லிவிடுகிறார்கள். கண்ணியமானவர்களை, என்ன நடக்கிறது? அதற்கு பிறகு இந்த பெண்ணுடன் அந்த இருவரும் விபச்சாரத்திலே ஈடுபடுகிறார்கள். இந்த விபச்சாரத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த செயலை தூரத்திலிருந்து ஒரு மனிதன் பார்த்து விட்டான். இந்த விடயத்தை இந்த இருவரும் பார்த்தவுடன் இது மக்களுக்கு தெரிந்தால் எங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி அந்த மனிதனை பிடித்து இருவரும் கொலை செய்து விடுகிறார்கள். இந்த விடயம் மக்களுக்கு தெரிய வர தெரிய வர இந்த இருவரையும் மக்கள் விரட்டி கொண்டு செல்கிறார்கள். கடைசியாக ஒரு கோயிலுக்குள்ளால் சென்று சிலைக்கு முன்னால் சிரம் பணிய சுஜூத் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த நான்கு பாவங்களை செய்யக்கூடாது என்று கூறினானோ அந்த நான்கு பாவங்களையும் இவர்கள் செய்துவிட்டார்கள். பிறகு இந்த ஜஹ்ரா என்ற பெண் உடனடியாக அவர்கள் சொன்ன அந்த துஆவை உச்சரிக்கிறாள். உடனடியாக இவர் இவள் வானலோகத்திற்கு உயர்த்தப்படுகிறாள். சில உலமாக்களுடைய கருத்து, மூன்றாவது வானத்திலே அல்லாஹ் இந்த பெண்ணை ஒரு நட்சத்திரமா நட்சத்திரமாக மாற்றிவிட்டான். பிறகு இந்த இருவர் செய்த தவறை உணர்கிறார்கள். போதை தெளிகிறது.
இவர்கள் செய்த தவறை உணர்கிறார்கள். பிறகு இந்த விடயத்திலிருந்து எப்படி தௌபா செய்வது என்று தெரியாமல் இவர்கள் விழித்துக் கொண்டிருக்கும் பொழுது, சரி நாங்கள் வானத்திற்கு செல்வோம் என்று இஸ்முல் ஆதமை ஓதுகிறார்கள். அதனுடைய பலன் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. வானத்திற்கு இவர்களுக்கு செல்ல முடியாமல் ஆகிவிட்டது. இப்பொழுது அல்லாஹ் நம் மீது கோபப்பட்டு விட்டான் என்பதை இருவரும் உணர்கிறார்கள். தௌபாவுக்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று தேடிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த காலத்தில் அல்லாஹுடைய ஒரு இறை தூதர் இருக்கிறார். இவர் அல்லாஹுடன் பேசக்கூடியவர். வஹி வஹி இவருக்கு இறங்குகிறது. இவரிடத்தில் போய் அல்லாஹுடைய முடிவு என்னவென்று நாங்கள் கேட்போம் என்று சொல்லி ஹஜ்ரத் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இந்த ஹாரூத் மாரூத் இருவரும் வருகிறார்கள். அருமையானவர்களே, இவர்களுடைய பேர் இஸ் அசாயா. எப்பொழுது அல்லாஹுக்கு இவர்கள் மாற்றம் செய்தார்களோ அதற்கு பிறகுதான் இவர்களுடைய பேர் ஹாரூத் மாரூத் என்று மாற்றப்பட்டதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுறாங்க. அருமையானவர்களே, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்து நடந்த விடயத்தை சொன்ன பொழுது அல்லாஹ்விடத்தில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதற்குரிய முடிவை கேட்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு விடயங்களை சூஸ் பண்ணும்படி கூறுகிறான். அதாவது உலகத்திலே நீங்கள் செய்த தவறுக்காக வேண்டி தண்டனையை அனுபவிக்கிறீர்களா அல்லது மறுமையில் அனுபவிக்கிறீர்களா என்று கேட்டவுடன் இவர்கள் உடனடியாக உலகத்திலே அதற்குரிய தண்டனையை நாங்கள் அனுபவிக்கிறோம். காரணம், இந்த உலகத்துடைய தண்டனை முடிந்துவிடும், மறுமையுடைய தண்டனைக்கு முடிவு கிடையாது. அதனால் இந்த உலகத்திலே நாங்கள் தண்டனையை அனுபவிக்கிறோம் என்று இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சொன்ன பொழுது இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இவர்களுடைய முடிவை அல்லாஹ்விடத்திலே கூறுகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்கிறான்? இவர்கள் இருவரையும் தலைகீழாக ஒரு பாழடைந்த கிணற்றிலே தொங்க விடுகிறான். இவர்கள் தொங்கவிடப்பட்ட கிணறு பாபில் என்ற ஊரிலே இன்றும் இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி ஷத்தாதுடைய சுவர்க்கத்தை மறைத்து வைத்திருக்கிறானோ, யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தார் இருக்கும் இடம் மறைக்கப்பட்டிருக்கிறதோ, தஜ்ஜால் இருக்கக்கூடிய தீவு மறைக்கப்பட்டிருக்கிறதோ, இதே போல இவர்கள் இருக்கக்கூடிய அந்த கிணறும் மறைக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒருவர் மட்டும்தான் இவர்கள் இருந்த அந்த கிணற்றை கண்டார், இவர்களையும் பார்த்திருக்கிறார். இமாம் ஹாசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃப்சீர்ல குறிப்பிடுறாங்க, ஒருவர் இந்த கிணற்று பக்கமாக வந்த பொழுது இருவர் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இவர் சொன்ன பொழுது அந்த கிணற்றிலே இருந்த இரண்டு மலக்குமாரும் இவரை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் என்ன கூறினீர்கள்? உடனே இவர் சொன்னார், கலிமாவை கூறினேன், கடைசி நபியுடைய கலிமா என்பதாக அவர் சொன்னவுடன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து விட்டாரா என்று கேட்டவுடன், ஆம், அவர் பிறந்து விட்டார், அவர் தூதராகவும் அனுப்பப்பட்டு விட்டார், அவருடைய உம்மத்தை சேர்ந்தவன் தான் நான் என்பதாக அந்த மனிதர் கூறினார். அருமையானவர்களே, அதற்கு பிறகு இந்த இரண்டு வானவர்களும் பெருமூச்சு விட்டார்கள். காரணம் என்ன? இறுதி நபி வந்துவிட்டார். ஆகவே நம்முடைய இந்த தண்டனை முடிவு பெறக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது என்று அவர்கள் பெருமூச்சு விட்டார்கள். அருமையானவர்களே, ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மலக்குமார்கள் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள், அல்லாஹுடைய உயர்ந்த உயர்ந்த ஒரு படைப்பு. மனிதர்களுடைய அந்த மனோ இச்சை கொடுக்கப்பட்டதின் காரணமாகத்தான் இந்த இருவர் பாவம் செய்வதிலே துணிந்தார்கள். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே எந்த விடயத்தை செய்வதாக இருந்தாலும் அதிலே பின்னால் வரக்கூடிய சமுதாயத்திற்கு மிகப்பெரிய படிப்பினையை அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.